மண்டருத்த குருத்தோலையில்
அவன் மகனாப்ப எழுதினானா.
மண்டருத்த குருத்தோலையில் மகிடாப்பை எழுதினானே மந்திரவாதி பெரும் முறையனானவனோ.
ஓலையில் நானா. ஆகா.
பழைய மக்களே, எண்ணி எட்டாவது நாள் திட்டமாக நான் வருவேன் காவுக்குள்ளே.
சொல்லுகிறான்.
காக்காட்சி மலைக்கு வருவேனடா.
ஆகா.
எழுதிய பிரகாரம் இந்த சாதனைகள்லாம் சேகரித்து வைப்பாய்.
அப்படி
எட்டாவது நாளாச்சு.
ஆஜி
அதிகாலை எழுந்தரித்தான் மாத்திரமா மனைவியை வரவழைத்தார்.
அப்படி.
அடி அம்மா பெருமுளைச்சி, நான் இன்றைய தினம் மலைவிலைக்கு நான் போகிறேன் அம்மா.
ஆகா. அம்மா
மையெடுத்த சிமிழ் எடுத்த
சுமல் எடுத்த
ஏடு எடுத்தா ஏடு எடுத்தா.
எடுத்த சிமுல் எடுத்த சிமுல் எடுத்தா சிமுல் மாதன ஏடெடுத்தா ஏடெடுத்தா ஏடெடுத்தா.
மாந்திரவாதி கேட்கிறாடியே, நான் இன்றைக்கு போகிற மாந்திரவாதி மலவிலைக்கு நான் போக போகிறேன்.
அடியே
மையெடுத்தா சிமிழ் எடுத்தா. அப்போது கணவனிடத்திலே சொல்லுகிறார், என் கணவா மன்னவா, எனக்கு வாய்த்த பிராணநாதா, இன்றைய தினம் நீங்கள் மலவிலைக்கு செல்ல வேண்டாம்.
மன்னவா நாதா
மாந்திரவாதி புலையன் மனைவியானவள் சொல்லுகிறார், இன்றைய தினையும் மலவிலைக்கு போகாதீங்க.
சொல்லுகிறான். போகாதீங்க.
ஏண்டி அம்மா, ஏன் இப்படி சொல்லுகிறாய்? நேற்று இரவு பொழுது கண்ட கனவோ அது பொல்லாத கனவு, கணவருக்கும் ஆகாத கனவை கண்டு போகாதே என் கனவா பொல்லாத கனவை கண்டுவிட்டேன்.
ஆகா. கனவு சொப்பன் ஆகாது.
அது அல்லாதபடி எங்கோ காட்டில் உள்ள தேவாதைக்கு நம்மளுடைய அருமை மகளான மாவுசிக்கு
ஆகா. தேவாதைக்கு பெண்ணாய்
7 மாத சூழியானவளை அந்த காட்டில் உள்ள வேத வாதைகளுக்கு வெட்டி பலி கொடுக்க கனவு கண்டேன்.
கனவு கண்டேன் அம்மா.
போடி வைத்தியக்காரி,
அடியே.
போக வேண்டாம் என்று சொல்லுகிறாயே. மன்னர் புகழ் தசரதன் மங்கை கைகேசி சொல் கேட்டு மரணமானான்.
ஆஹா. ஆமா.
செங்கமல சீதை சொல் கேட்டு ஸ்ரீராமன் மாண்பின் சென்றார்.
ஆஹா. சென்றானே.
தங்கையவள் சூர்பனகை சொல்லை கேட்டு கலையோடு மடிந்தான் ராவணேஸ்வரன். இப்படி பெண் பேச்சை கேட்டு கோடான கோடி பேர்கள் அழிந்திருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள் இருக்கிறார்கள்.
கோடி பைத்தியக்காரி, நான் போனே மலவிலைக்கு.
ஆஹா.
மனைவனுடைய சொல்லை மதியாதபடி வருகிறான். அவன் வீடு விட்டு குடியும் போது பின்னமது தட்டிடுமா, வாசல் விட்டு கடரும் போது வாசல் படி தட்டிடுமா.
ஓ இடுவா
சாரை குறுக்கிடுமா, சர்ப்பம் வந்து எதிர்த்திடுமா, நாகம் கரைந்திடுமா, கருணாகம் உருக்கிடுமா, கண்ட மரமதியில பள்ளி பல சொல்லிடுமா, காணாத வாய்க்குமாரி நீலா நெருப்படுத்து மொட்டை பிராமணத்தி முக்காடு போட்டல்லவா எதிரிலே வருவானா. கண்ட கண்ட சகுனமெல்லாம், கண்ட கண்ட சகுனமெல்லாம் காலா தள்ளி வரா.
எல்லாம் சகுனமெல்லாம் கண்ண கண்ட சகுனமெல்லாம் எங்களுக்கு ஆகாதென்றா.
கண்ட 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 சகுனமெல்லாம் காலாலே தள்ளி வாரா.
அப்படி
மந்திரவாதி புலையனானவர் மனைவி சொல்லை மீறி வருகிறார்.
வர்றான் வர்றான் வர்றான்.
ஏழு மலங்காவு மலவிலைக்கு வந்தான்.
காவலாக இருக்குது.
பழைய மக்கள் பார்த்தார்கள். வாருங்கோ அண்ணா மந்திரவாதி, வாங்க வாங்க.
வாருங்க வாருங்க.
சாதனங்களை எடுத்து கொட்டினார்கள்.
சரி,
பொருள்களை எல்லாம் எடுத்தார்.
ஆமா,
மந்திரவாதி நாலு திசையும் கட்டி தன்னையும் கட்டி கொண்டார்.
எடுக்கிறான்.
நாலு விலை சுற்றி நடு விலையிலே வந்து அமர்ந்தார்.
சரிதான்.
சிறு சுளவை கபத்தி நாலு வித சாம்பல், சுள்ளக்கரை சாம்பல், சுடுகாட்டு சாம்பல், வெள்ளாவி சாம்பல்
களத்தி. சரிதான். விட்டெடுப்பு சாம்பல்
எல்லாத்தையும் பரத்தி சக்கரத்தை வரைந்து மந்திரத்தை எதிர்த்து ஜெபித்து ஒவ்வொரு விலையாக அப்படி தீ விலகி வருகிறார்.
இது
காளி புலையன் வருகிறான். மாயாண்டி ஊக்காட்டு சுடலை பார்க்கிறான்.
ஏய்,
என்னை பிடிப்பதற்காக வந்திருக்கிறாயா?
வந்திருக்கிறாயா?
மைச்சிமிழில் என்னை மாட்ட முடியுமா?
முடியுமா?
மாயாண்டி சுடலை ஆண்டவன் மானிட வடிவம் கொண்டான். மாந்திரவாதி எதிரிலே வருகிறார்.
வருகிறான்.
ஏ சண்டாளம் மலை விலக்கி வழிவிடானா மாந்திரவாதி பெருமுளையா மாந்திரவாதி இடமதியில மாயாண்டி கேட்ட போது வழி இவன் திசையும் இல்லை. அந்த வழி பார்த்து போனா மாந்திரவாதி சொன்ன போது பார்த்தாரே மாயாண்டி சிறு சுழவை தான் பிடிக்க மாந்திரவாதி அரைபடவும்
அப்படி
மலங்காவானது
அப்படி.
மலங்காவு அலறுகிறது.
ஆஹா,
யாரப்பா நீ?
யார் யாரடா?
அடே மந்திரவாதி, என்னை சிமிழுக்குள் அடைபடுவதற்காக தானே வந்திருக்கிறாய்.
அடே அப்பா,
என்னை பிடிக்க வேண்டுமானால் உன்னாலே முடியாது.
முடியாது முடியாது.
ஓ மைசிமிழுக்குள்ளே 3.75 நாழிகை நான் அடைபட வேண்டுமானால் எந்த ஏழு மலங்காவை சோலையிலே ஊட்டு பூசை வேண்டும்.
வேண்டுமே ஆனா சோலையில வேண்டாம்.
பிரம்மசக்தி பேச்சி அம்மாள் ஊசிக்காட்டு சுடலை சந்திராதி மன்னன்.
அம்மா. ஆஹா.
இந்த பூமியில் 4 பேருக்கு ஊட்டு பூசை கொடுப்பாய்.
ஆ கொடுப்பான்.
ஓராறு உயரத்தில் பீடப்பட்டு உச்சி கும்ப கலசம் வைத்து ஏணி வைத்து மாலை சாத்தி ஏறி
ஆ கொண்டு சாத்தி
பறி கொடுத்த அலங்காரம் செய்து ஏழடுக்கு பரணு போட வேண்டும்.
செய்தா வேண்டுமே.
ஊசிக்காட்டு சுடலை முண்டசாமி பிரம்மசக்தி பேச்சி அம்மாளுக்கு ஏழடுக்கு பரணு போட்டு கரங்கடா ஒரு பரம், கரங்கடா ஒரு பரம், கரங்கடா ஒரு பரம்.
அப்படி ஆ இருக்கு. போட்டு வரேன்.